I was Amarnath Capital Mart Academy. சரி, பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட் செஷனில் DOW வந்து நேற்று நல்ல ஒரு ப்ளஸில் முடிஞ்சிருக்குது. ஸோ நாமெல்லாம் ஒரு ஹோப்பில் இருந்திருப்போம், நேற்று DOW முடிஞ்சது இன்றைக்கி நம்ம மார்க்கெட்டை நல்லா பாசிட்டிவாக முடியும்ன்ட்டு. பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி வந்து நம்ம Nifty வந்து காலை வாரி விட்டுருச்சு. ஸோ இதுக்கு முக்கியமான காரணம் இந்த கல்ப்ரீட் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, லாஸ்ட்டு செஷனில் வந்து தப்னியில் போட்டிருந்தால ஹெச்டி, அதுக்கு முதல்ல சொல்லியிருந்தேன் ஹெச்டிஎஃப்சி பேங்க் ரொம்ப நெகட்டிவ்ல போயிட்டுருக்கு, அது தனிஞ்சால் தான் வந்து பாசிட்டிவ்ல வரும்ன்ட்டு. ஸோ லாஸ்ட் செஷனில் பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி வந்து கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ஒரு ஃப்ளாட் பாசிட்டிவ்ல இருந்தது. So market H Bank Nifty வந்து ப்ளஸில் முடிஞ்சது. ஸோ அதெல்லாம் போனது அம்னியோட சாமியாட்டம் முடிஞ்சது அப்படின்ட்டு திருப்ப அம்னி மலை ஏறிட்டான்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி வந்து மோர் தென் வந்து ஒரு ஃபோர் பர்சன்டேஜ் நினைக்கிறேன், மைனஸ் நாற்பத்தெட்டு பாயிண்ட் ஏதோ மைனஸில் போயிருக்குது. பட் இதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னாக்கா ஐசிஐசிஐ பேங்க் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ், ஒரு டூ பர்சன்டேஜ் கிட்ட, அதுவும் ஒரு ஹெவி வெயிட் தான். ஸோ ஒருவேளை ஐசிஐசிஐ பேங்க் வந்து ஃப்ளாட்டாக முடிஞ்சிருந்தாலும் அதுவும் நெகட்டிவ் போயிருந்தாலும் நிலமை ரொம்ப மோசமாக இருக்கும். ஸோ இந்த ஒரு ஸ்டாக் வந்து மொத்த மார்க்கெட்டையே வந்து கெடுத்துக்கிட்டு இருக்குது. பார்ப்போம், நம்ம இந்த சார்ட்டில் போகிறதுக்கு நம்ம டிஃப்ரென்ஸ் இது டீட்டெயிலாக பார்ப்போம். ஓகே, மார்க்கெட்டை போகிறதுக்கு முன்னாடி ஒரு tidbits. The only reason there is money in the market is that other traders put it put it there. The money you want to make is belong to other people who have no intention to give it to you. So நம்ம வந்து மார்க்கெட்டில் ப்ராஃபிட் பண்ணிடணும், ப்ராஃபிட் பண்ணோம் அப்படின்னாக்கா மார்க்கெட்டு தான் மார்க்கெட்டை நம்ம பணம் கொடுக்க போகிறது கிடையாது. நம்ம பணம் போட்ட மாதிரி எல்லோரும் பணம் போட்டுக்கிறானுங்க, நம்முடைய ப்ராஃபிட் அடுத்தவனுடைய லாஸ், அதுதான் வந்து நிதர்சனம், ஜீரோ சம் கேம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து எங்கள் ஆத்தர் சொல்ல வர விஷயம். ஓகே, வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர், நான் செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. நான் இங்கே பேசுகிறது எல்லாமே ஒரு லேர்னிங் பர்பஸுக்காக தான். நீங்கள் எப்போவுமே உங்களுடைய ஓன் ஸ்டடி அண்ட் அனாலிசிஸ் பண்ணி உங்களுடைய ஓன் டிசிஷன் எடுங்க. அதுதான் லாங் டேர்மில் வந்து உங்களை உங்களை நல்ல ஒரு இன்வெஸ்டரோ ட்ரேடரோ மாற்றிக்கொள்ள உதவும். ஓகே, வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ Nifty பார்த்தீங்கன்னாக்கா ட்ரிபிள் த்ரீ சும்மா அழகாக ரவுண்டாக முடிச்சிருக்காங்க பாருங்கள். ட்ரிபிள் த்ரீ டபுள் ஜீரோ வந்து இன்றைக்கி மைனஸு இருபத்தோராயிரத்தி இரநூத்தி முப்பத்தி எட்டில் வந்து மார்க்கெட் முடிஞ்சிருக்குது. அது நம்ம சார்ட்டில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ லெஃப்ட் சைடில் வந்துட்டு டாப் கெய்னர்ஸ் அண்ட் லூசர்ஸ் இருக்குது. நீங்கள் வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ டோட்டலி இன்றைக்கி ரெண்டாயிரத்தி அறநூற்றி எண்பது ஸ்டாக்ஸ் ட்ரேட் ஆனதில் ஐநூற்றி நாலு ஸ்டாக் தான் பாசிட்டிவாக போயிருக்குது. ரெண்டாயிரத்தி நூற்றி ஆறு ஸ்டாக் வந்து நெகட்டிவ். இது வந்து ரொம்ப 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 கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ நாம் நினச்சிட்டு இருக்கிற ஒரு ஸ்டாக் தானே இப்படி போயிட்டு எல்லா மார்க்கெட்டையும் கவுத்துருச்சு அப்படின்ட்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா அதோடைய இம்பேக்டை எல்லாத்துலேயும் மிட் அண்ட் ஸ்மால்லையும் பரவி இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதை நம்ம சார்ட்டில் பார்ப்போம். ஸோ ஒரு எழுபதே எழுபது ஸ்டாக் மட்டும் தான் வந்துட்டு ப்ரைஸ் அன்சேஞ்சுடு. நூற்றி ஒன்பது ஸ்டாக் வந்து அப்பர் சர்க்கியூட் லிமிட் போயிருக்கு. நூற்றி ஐம்பத்தி நாலு stock lower circuit limit, the highest recent பாஸ்டில் ரொம்ப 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 அதிகம். அப்புறம் வந்து ஃபிஃப்டி டூ வீக் ஹை வந்து இரநூத்தி பதினாறு ஸ்டாக்கு, இருபத்தாறு ஸ்டாக் வந்து fifty two week low. So இது இரநூறுக்கு மேலே இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிட்ருப்போம். இது என்ன இருக்கும் அப்படின்னாக்கா ஒன்றா வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா even mid and small negative தான் இருந்தது. ஸோ என்ன இருக்குன்னாக்கா மார்க்கெட் வந்து ஓப்பனிங்கில் வந்து ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு பூம் கொடுத்து எல்லாம் ஃபிஃப்டி டூ வீக்கெல்லாம் ஹையெல்லாம் டச் பண்ணுறதெல்லாம் டச் பண்ண பிற்பாடு மார்க்கெட் நல்லா அடித்து கீழே எடுத்துன்னு வந்திருப்பாங்க. பட் இதை ஹை டச் பண்ணது டச் பண்ணது தான் நமக்கு அதுதான் காட்ட போகுது. ஸோ அதனால் வந்து ஒரு ஹங்கமாக இந்த மாதிரி ஒரு ஹங்கமாக நடந்திருக்க வாய்ப்புகள் இருக்கிறது. ஓகே சார், ஓகே இன்றைக்கி வந்து யார் வந்து இந்த மார்க்கெட்டை இன்றைக்கி கண்ட்ரிபியூட்டர், இன்றைக்கி இது யாருடைய கைங்கரியம் இந்த அளவுக்கு அப்படின்றத பார்த்துருவோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பாசிட்டிவ் பார்த்துருவோம். பாசிட்டிவ் ஐசிஐசிஐ பேங்க் வந்து முப்பது புள்ளி eight thirty point eight points வந்து பாசிட்டிவ் கண்ட்ரிபியூஷன். அதான் ஆரம்பத்திலே சொன்னேன், பேங்கிங் சைடில் வந்து இது ஒரு one of the heavy weight, but still இது பாசிட்டிவ் முடிஞ்சதுனால வந்து இன்னும் ஒன்று ஃபால் வந்து தடுக்க முடிஞ்சதுன்னு சொன்னேன். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா தேர்ட்டி பாயிண்ட் இது நல்ல positive contribution. Bharti Airtel nineteen point two nine point வந்து பாசிட்டிவ் கண்ட்ரிபியூஷன். ஸோ நெகட்டிவ் சைடில் H D F C bank minus eighty two point வந்து நெகட்டிவ் கண்ட்ரிபியூஷன். ஒன் ஃபோர்த் இந்த ஒரு ஸ்டாக்கே வந்து நெகட்டிவ் கண்ட்ரிபியூஷன் கொடுத்து பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா Reliance forty three point seven five. So இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன் தேர்ட் ஆஃப் கண்ட்ரிபியூஷன் ரொம்ப நல்ல வேலை பண்ணியிருக்கிறாங்க. ஓகே, ஸோ நம்ம அடுத்து நம்ம எஃப்ஐடிஏ டேட்டா பார்த்துருவோம். ஸோ லாஸ்ட் செஷன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மந்தில் லாஸ்ட் செஷன் வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா எஃப்ஐ வந்து இருபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி மூணு கோடி வந்து நெட் செல்லிங்லேயும், டிஐ வந்து பத்தாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி நாலு கோடி வந்து நெட் பையிங்லேயும் இருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா இந்த கண்டினியூஸாக ஒரு நாலு செஷன் வந்து நல்லா அடித்து நவுத்திருக்காங்க எஃப்ஐஐ. ஸோ இன்றைக்கி வந்து டேட்டா அப்டேட் ஆகலை நமக்கு. பட் இன்றைக்கி டேட்டா வந்தவங்க பார்த்தீங்கன்னா இது வந்து கண்டிப்பாக வந்து நெகட்டிவ்ல தான், நல்ல நெகட்டிவ்ல தான் இருக்கும். ஈவன் வந்து டிஐ நெகட்டிவ்ல இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. அது நமக்கு நாளைக்கு பார்த்து தெரிஞ்சிடலாம். ஓகே, அதே மாதிரி நம்ம மந்த் வைஸ் டேட்டா பார்த்துருவோம். ஸோ நீங்கள் ஜஸ்ட் வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம், சார்ட்டுக்கு போயிடலாம். So Nifty previous close twenty one thousand five seventy one பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ஒரு கேப் அப் கொடுத்து அப்புறம் அடிச்சிருக்காருங்க. தெளிய வச்சு அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது மாதிரி நான் சொன்னேன் இல்லையா, மார்க்கெட் நல்லா பிகினிங்கில் ஒரு ஹைப் கொடுத்து எல்லாம் வந்து அந்த டே ஹை நல்லா டச் பண்ண fifty two week high touch பண்ணதுக்கப்புறம் அங்கேருந்து அடிச்சிருப்பாங்கன்ட்டு அதே தான் நடந்திருக்கு. பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பத்து மணி வரைக்கும் வந்து நல்லா மார்க்கெட் வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக காட்டிட்டு அங்கேருந்து கிராஜுவலாக அடிச்சுட்டு வந்துருக்காங்க. எந்த ஒரு சைனும் கிடையாது, ரெக்கவரி சைனே கிடையாது. ஸோ ஹையில் பார்த்தீங்கன்னாக்கா எழுநூற்றி ஐம்பது மார்க்கெட் முடிஞ்சது இருபத்தொன்று இரநூத்தி முப்பத்தி எட்டு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஹையில் இருந்து ஐநூறு பாயிண்ட்டை ஐநூற்றி பன்னெண்டு பாயிண்ட் வந்து அடிச்சிருக்காங்க, மானாவாரியாக வந்து அடிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து நம்ம Bank Nifty பார்த்துருவோம்.
மனசு கொஞ்சம் திடப்படுத்திக்கிங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்கில் சொன்ன மாதிரியே எடுத்துகிட்டு போயிட்டு அங்கேருந்து ஒரே மாதிரி ரெண்டுமே சே almost same price pattern. So high பார்த்தீங்கன்னா நேற்று ப்ரீவியஸ் க்ளோஸ் நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐம்பத்தெட்டு, ஹை வந்து ஐநூற்றி எண்பது, க்ளோஸ் பார்த்தீங்கன்னாக்கா நாற்பத்தஞ்சாயிரம், கிட்டத்தட்ட வந்து ஆயிரத்தி அறநூறு பாயிண்ட் அடிச்சிருக்கிறேன். செம்ம வந்து அடிச்சிருக்கேன் உங்கள் மார்க்கெட்டு. பார்ப்போம், நம்ம வந்து இப்போ இது வந்து ட்ரெண்ட் ஏதாவது மாற்றுற மாதிரி இருக்குது அப்படின்றத நம்ம டே சார்ட்டில் பார்க்கும்போது நமக்கு தெளிவாக தெரிந்துவிடும். ஸோ நான் கீப் ஆன் சொல்லியிருந்தேன், இருபத்தி ஒன்று ஐநூறு வந்து ஒரு இமிடியேட் சப்போர்ட்டாக இருக்கும், டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் வந்து நல்லா ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்ட்டு. டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் பிரேக் ஆச்சுனாக்கா ட்ரெண்டு மாறும்னு கீப் ஆன் சொல்லிட்டுங்க. இப்போவும் அதில் எந்த மாற்றமும் கிடையாது. பட் ஒரு திங் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டெசிசிவ் கேண்டில் வந்து பெனட்ரேட் பண்ணியிருக்கு twenty one five hundred down சைடில். ஸோ இன்றைக்கி ஆன மாதிரி அடுத்த ஆச்சுனாக்கா டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் பிரேக் ஆயிரும். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப சிரமமான விஷயமாக இருக்கும். பார்ப்போம், சப்சிக்வெண்ட் செஷனில் ஏதாவது ஒரு ரெக்கவரி வருதா, ஆபத் பாந்தவன் மாதிரி ஏதாவது ஒரு ஸ்டாக் வந்து திரும்புதா அப்படின்னு பார்க்கலாம். அதே மாதிரி Bank Nifty. So Bank Nifty இங்கே கஷ்டப்பட்டு வந்து கொஞ்சம் ஏறினது திருப்பம் ஒரே கேண்டில் பாருங்கள், எவ்வளோ அழகாக எவ்வளோ பெரிய கேண்டில், எங்கேயுமே அவ்வளோ பெரிய கேண்டில் பார்க்க முடிய மாட்டேங்குது. ஆயிரத்தி ஐநூறு பாயிண்ட் வந்து இங்கே ஹைலேருந்து நல்லா அடிச்ச கீழே கொண்டு வந்திருக்கேன். ஸோ இது வந்து சொல்லியிருந்தேன் ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்ட்டு. கரெக்டாக கிட்டத்தட்ட அந்த இடத்துலையே வந்து நிறுத்திருக்கிறாங்க. நான் பழைய வீடியோலாம் பாருங்கள், ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அடுத்து வந்து நல்ல ஸ்ட்ராங் சப்போர்ட். இது பிரேக் ஆச்சுனாக்கா அடுத்து வந்து நம்ம ஃபார்ட்டி த்ரீ ஃபார்ட்டி எயிட் கூட எதிர்பார்க்கலாம். So but forty three five hundred வந்து கன்ஃபார்மாக வரும். இது திருப்பம் வந்து ஒரு பிரேக் ஆச்சு அப்படின்னாக்கா ஃபார்ட்டி த்ரீ ஃபைவ் ஹண்ட்ரட் அது கன்ஃபார்மாக ஆயிடுறது. இந்த ஜோன் வந்து நல்ல ட்ரேடான zone. So forty three five hundred வந்து நல்லா வரும். So forty three five hundred அடுத்த சப்போர்ட்டாக இருக்கும். நல்ல ஒரு அடுத்த ஸ்ட்ராங் சப்போர்ட்னா ஃபார்ட்டி த்ரீ ஃபைவ் ஹண்ட்ரட் இந்த ரேஞ்ச் வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ இங்கேருந்து ரெக்கவர் ஆகணும், இல்லைனாக்கா இது திரும்ப டவுன் ஆச்சு அப்படின்னாக்கா ஈவன் வந்து Nifty யும் வந்து டவுன் ஆகும். ஸோ அது ஒரு நல்ல ஒரு புல் பேக்குக்கு வந்து லீட் பண்ணும். ஸோ ஒரு டவுன்ஃபால் எதிர்பார்க்கலாம். அதுக்காக நான் வந்து மார்க்கெட் கொட்டிக்கணும்னு அடிச்சிடாது, இட்ஸ் ஒரு புல் பேக் தான். நல்ல ஒரு ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க அது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்துகிட்டு நம்ம பண்ணலாம். சரி, என்னதான் இருந்தாலும் நம்ம இந்த ரெண்டு இண்டெக்ஸை வச்சு நம்ம மார்க்கெட் டிசைட் பண்ணிடக்கூடாது. நம்முடைய மிட் அண்ட் ஸ்மால் கேப் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். So mid and small four hundred index பார்த்தீங்க அப்படின்னாக்கா நாற்பத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு பாயிண்ட்டு. இங்கே பாருங்கள், இதுக்கப்புறம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மந்தில் வந்து ஒரு கேண்டில் வந்து இந்த மாதிரி காட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு மாதம் ரெண்டு மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் அதே மாதிரி ஒரு கேண்டில் காட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ அதை பார்த்து ஒரு பீரியடிக்கல் அடிக்கிற மாதிரி தான் அடிச்சுட்டு திரும்ப எடுத்துகிட்டு போவோம் அப்படின்ற மாதிரி தோணுது. பட் அந்நியத்துக்கு வந்து அடிச்சிருக்காங்க. ஸோ இது சிக்ஸ்டீன் பர்சன்ட் வந்து நல்ல ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்குன்னு சொல்லியிருந்தேன். பாருங்கள், இந்த இடத்துல வந்து நல்ல ஒரு இந்த டெய்ல் ஃபார்மேஷன் வந்து சொல்லியிருந்தேன், நல்ல ஒரு புல்லிஷ் இருக்குன்னு சொல்லிட்டு அங்கேருந்து பார்த்திங்கன்னா நல்லாவே திரும்ப ஒரு ஆல் டைம் ஹை இன்றைக்கி டச் பண்ணிவிட்டு அங்கேருந்து வந்து நல்லா இறங்கியிருக்காங்க. ஸோ இது ப்ரீவியஸ் சார்ட்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கும்போது நமக்கு தெரிய வர விஷயம் என்னன்னாக்கா, இது மாதிரி வந்து மந்த்லி ஒன்ஸ் பண்ணி ப்ராஃபிட் புக்கிங் பண்ணுறதுக்காக அது வேணும்னே எடுத்துன்னு வர மாதிரி தெரியுது. அப்புறம் வந்து திரும்ப வந்து மேலே எடுத்துகிட்டு போக வேண்டியது. ஸோ அது மாதிரி இது வந்து இருந்தது அப்படின்னாக்கா திரும்ப வந்து கொஞ்சம் கொஞ்சமாக திரும்ப மார்க்கெட் மேலே வரும்னு எதிர்பார்க்கலாம். பார்ப்போம், நம்ம மைக்ரோ கேப் எப்படி இருக்குன்றதை பார்த்துருவோம். ஸோ மைக்ரோ கேப் எல்லாம் அதே மாதிரி தான் சொல்லி வச்ச மாதிரி வந்து ரெண்டு இன்வெஸ்ட்டும் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே பார்த்தீங்கன்னாக்கா செப்டம்பர் மாதம், அப்புறம் அக்டோபர் விட்டு அக்டோபர்லேயே வந்து அக்டோபரில் டிசம்பரில். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாதம் தான் கேப். ஸோ இந்த பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட்டு இந்த செப்டம்பர்லேருந்து வந்து ஒவ்வொரு மாதமும் இந்த மாதிரி ஒரு பண்ணிகிட்ருக்காங்க அது. ஸோ அந்த வகையில் வந்து இது பண்ணியாச்சு. அடுத்தது வந்து திரும்ப மேலே வருமா, இந்த படி நடந்தால் மேலே வரணும். இல்லை அப்படின்னாக்கா மார்க்கெட் வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்த்தீங்கன்னாக்கா மிட் அண்ட் ஸ்மால் அதே மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது வந்துட்டு பேனிக்காக தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அவங்க ரொட்டீனாக ப்ராஃபிட் புக்கிங் பண்ண மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. மார்க்கெட் மேலே வரல. ஏன்னாக்கா யூஎஸ் மார்க்கெட் வந்து நல்லா பாசிட்டிவில் தான் இருக்குது. ஆல் டைம் ஹை வந்து திரும்ப பிரேக் பண்ணிகிட்ருக்காங்க அவங்க வந்து. ஸோ அப்படி பார்க்கும்போது அதை ஒரு காரணமாக வச்சு கூட நம்மளை வந்து திரும்ப மேலே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஓகே, நம்ம பெரிய நன் யூஎஸ் மார்க்கெட் எப்படி இருக்குன்றதை பார்த்துருவோம். ஸோ லாஸ்ட் செஷனில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா முந்நூற்றி முப்பத்தெட்டு பாயிண்ட் வந்து Dow positive, S and P five hundred ten and Nasdaq forty nine. So எல்லாமே வந்து நல்லா க்ரீனில் முடிஞ்சிருக்கு. பட் பெரிய அளவில் க்ரீன்லாம் சொல்ல முடியாது, எல்லாமே less than point five percentage தான். சரி, இந்த மா இன்றைக்கி இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற டைமில் பார்த்தீங்கன்னாக்கா Euro market and U K market எல்லாமே நெகட்டிவில் இருக்குது. எதுவுமே வந்து பாயிண்ட் ஃபைவ்க்கு மேலே எதுவுமே இல்லை. ஸோ அப்படிங்கும்போது வந்துட்டு ஒரு மார்ஜினல் நெகட்டிவாக தான் நம்ம இதை எடுத்துக்கலாம். நம்ம மார்க்கெட் மாதிரியெல்லாம் இல்லை, நல்ல ஒரு மார்ஜினலாக தான் இருக்காங்க. இப்போ ரெக்கவரி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ சார்ட்டு பார்ப்போம். ஸோ எல்லாம் முதல்ல ரெடி பண்ணி வச்சுருவேன். நடுவில் கரண்ட்டு போனதுனால வந்து கொஞ்சம் எல்லாமே கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. ஓகே, ஸோ டவ் பார்த்திங்க அப்படின்னாக்கா ஆல் டைம் ஹை அகெயின் வந்து லாஸ்ட் ஒரு last last session and last session வந்து நல்லா ஆல் டைம் ஹை வந்து பண்ணியிருக்காங்க. அதை நான் தமிழில் பண்ணது அவங்க ஆல் டைம் பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம மார்க்கெட்னாக்கா இங்கே தடவிட்டு இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இதனால தான் சொன்னேன். ஸோ அவங்களுக்கு இன்னும் ஒரு ஆல் டைம் ஹை போகும்போது வந்து இப்போ ப்ராஃபிட் புக்கிங் பண்ணிவிட்டு அகைன் வந்து மார்க்கெட் நம்ம மார்க்கெட் திரும்புறதுக்கு சான்சஸ் இருக்குது.
So DOW and அதே மாதிரி எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரடும் பார்த்தீங்கன்னாக்கா கண்டினியூஸாக லாஸ்ட் ஒரு ரெண்டு செஷன் அது வந்து ஆல் டைம் ஹை வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டுருக்கு. ஸோ இந்த ரெண்டு இண்டெக்ஸுமே வந்து ஒரு முக்கியமான இண்டெக்ஸு. ஸோ இது நல்லா ஒரு பாசிட்டிவ்ல இருக்கிறதுனால வந்து நம்மளது வந்து திருப்பம் பாசிட்டிவாக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு ப்ராஃபிட் புக்கிங் ஏதாவது ஒரு காரணம் காட்டி ப்ராஃபிட் புக் பண்ணோம்ல, ஸோ அது ஹெச்டிஎஃப்சியை வச்சு செஞ்சுட்டு அதே காரணம் காட்டி மார்க்கெட்டிங் கொஞ்சம் இறக்கிட்டு திரும்ப மேலே வர்ற மாதிரி தோணுது. பார்ப்போம் இன்றைக்கி இவங்க மார்க்கெட் எப்படி முடியுதுன்ற பொறுத்து இன்னும் கொஞ்சம் டவுனில் வருமா இல்லாட்டி பாசிட்டிவாக போகுமான்றது நமக்கு தெரிய வரும். ஓகே பஸ், I hope இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய சப்போர்ட் தான் ஒரு motivation. Thank you. See next video. Until bye. Thank you.